நண்பர்களே, நான் அவருடைய வாதத்தை நான் முடிச்சிடுறேன். ஒரு மூணு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கணும். நான் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுல இருந்து நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு முறை மட்டும் நான் என்னுடைய கணிப்பு தவறாயிடுச்சு. இவர் சொன்னார்ல, இந்த கால்குலேஷன் ரிலேஷன்லாம் வேண்டாம், டிஎம்கே அந்த முறை ஜெயிக்கும்னு எல்லாருமே நினைச்சோம். ராஜீவ்காந்தி மண்டையை போட்டார். என்னாச்சு? போச்சா? எல்லாம் போச்சா? ஒரு சின்ன விஷயம், ஒரு கால்குலேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் சொல்லுங்க. அதாவது ராஜீவ்காந்தியுடைய மரணம் திமுகவுடைய தோல்வியை பாதிச்சு அண்ணா திமுகவை ஆட்சி கொண்டு வந்தது. இதுல நீங்க சொல்ற எந்த ஒரு கொட்டு ஆச்சு
அதான் அதாங்க பதில் சொல்லவா? அதான் அந்த ஐம்பது ஓட்டு சொன்னீங்களா, மீடியா மறைக்கிற பழக்கம். ஏடிஎம்கே டிஎம்கே வாங்குற மொத்த ஓட்டு ஐம்பது பர்சன்ட், அதுல அவங்க கட்சி ஓட்டு ரெண்டு பேருக்கு சேர்ந்து முப்பது, அவங்க ரெண்டு கூட்டணியும் ஐந்து, அஞ்சு அஞ்சு பேர் காசுக்காக வாக்களிக்கிறாங்க. அஞ்சு பேர் காசு இல்லாம அவங்க வந்து இவர் தான் ஜெயிக்கிறாரு, இவர் தான் ஜெயிக்கணும், இவர் தான் ஜெயிக்க போறாரு, ஜெயிச்சாதான் நல்லது. புரியுதுங்களா? அது பல இருக்கு, ஜெயிச்சாரு, ஜெயிக்க போறாரு, ஜெயிச்சா நல்லது, ஜெயிச்சிடுவாரு, ஜெயிக்கிறவங்க ஓட்டு போட்டுருவோம். அதுதான். அப்போ அந்த அலை, அதுக்கு பேர் வேவ். அதை நான் தமிழ்ல சொன்னேன், இங்கிலீஷ்ல சொன்னேன், நீங்க அலைன்னு சொன்னீங்க, இப்ப நான் அது வேவ்னு சொல்றேன். பத்து பர்சன்ட் வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கடைசி நேரம் வேவ் பார்த்துக்கிட்டு அந்த வேவோட போய் சேர்ந்துடுவாங்க. அன்னைக்கு அந்த வேவ் இருந்துச்சு. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ வேவை வேவ் கிரியேட் பண்ணலாம்.
இல்ல, இதுல ஒரு வேவை கிரியேட் பண்ண முடியாது. அதுக்காக அவரோட சாக எம்மையா சாவடிக்க முடியும்? அதெல்லாம் முடியாது. அந்த நட பேச்சு நடக்காது. அதே மாதிரி இப்ப வந்து சமீபத்துல யாரும் காசு வாங்காம ஓட்டு போடுறது இல்லை. உண்மையா இல்லையா? இல்ல, அவனுக்கு காசு வந்துருச்சு, எனக்கு காசு வரல, ஓட்டை மாத்தி போட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஆரம்பத்துல இருந்து ஒரு கட்சியில இருக்கிறவங்க அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி இவர் சொன்ன கூட்டணி கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, என்னைக்குமே அந்த கணக்கு செல்லுபடியாகாது. திமுகவுக்கு தனி ஓட்டு அது தெரியுதா? இல்லை. அண்ணா திமுகவுக்கு தனி ஓட்டு தெரியுதா? இல்லை. பாமகவுக்கு தெரியுதா? இல்லை. எல்லா கூட்டணி இருக்காங்க. அப்ப எல்லா கட்சிக்காரங்களும் போட்ட ஓட்டு தான் அது. அதை எப்படி திமுக கூட்டணி கிடைச்ச ஓட்டுன்னு சொல்லுவீங்க? அதெல்லாம் பொய்ய. அதனாலதான் பாத்தீங்கன்னா நீங்க இந்த தேர்தலில் கூட மோடி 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 ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னாங்க.
இல்ல பதில் சொல்லுவா, இதுக்கு ஒரு பதில் சொல்லிடுவா, பதில் சொல்லிடுவா, இதுக்கு இதுக்கு ஒரு பதில் சொல்றவா, பதில் சொல்லிடுறேன்.
இருங்க
இப்போ என்னன்னா, நான் தான் சொன்னேன், நீங்க பீச்சுக்கு போங்க, கோவிலுக்கு போங்க, எங்கேயாவது கும்பல் கும்பலா நியூட்ரலா வரவங்க போங்க. நான் சொல்றேன், ஒரு ஆள் ஒரு கட்சியில இருந்தா அந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அந்த கட்சியிலே கணக்கு வச்சுக்கோங்க. ஏன் இருங்க, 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 நான் சொல்றேங்க.
இல்ல இல்ல,
உங்க வீட்டு தெருவை கற்பனை பண்ணி பாருங்க. குறுக்க நடுக்க போங்க, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வீடு நீங்க போங்க, கணக்கு பண்ணுங்க. நீங்க பாருங்க எந்தெந்த கொடி அப்படின்னு கணக்கு பண்ணுங்க. நூறு வீட்டுல நாற்பது வீட்டுல தான் கொடி இருக்கும். கொடி இருக்கு மீன்ஸ் கட்சிக்காரன் இருப்பான் ஒருத்தன், மீதி அறுபது பேர் எந்த கட்சியும் சேராதவன் தான். இவ்வளவுதான் இவங்க. அடுத்து
இப்போ நீங்க வந்து வானதி சீனிவாசன் வெர்சஸ் கமலஹாசன் கோயம்புத்தூர் கிழக்கு தொகுதியில் நின்னாங்க. கடைசி வரைக்கும் கமலஹாசன் தான் முன்னில இருந்தார். ஒரே ஒரு ஓட்டு, ஊர் ஓட்டு வந்துச்சு, துப்புக்கடின்னு கமலஹாசன் விழுந்துட்டார், வானதி சீனிவாசன் வந்துட்டாங்க. இதுக்கு இவர் என்ன சொல்ல போறாரு?
எனக்கு என்னங்க வான இல்லைங்க பதில் என்னங்க வானதி சீனிவாசன் கமலஹாசன் என்னங்க இது?
பதில் சொல்ல தெரியலையா? பதில் சொல்ல தெரியல சொல்லுங்க. ஏங்க ஒரு செகண்டுங்க நான் கேட்கறேன்.
ஒரு முறை எண்ணி பார்த்து ஏங்க என்ன கேள்வி? கேள்வி சரியா? இந்த கேள்வி சரின்னா ரொம்ப நல்ல கேள்வி பாராட்டுங்க. பதில் சொல்லு. இந்த கேள்வி இது கேள்வியே இல்லை. என்ன ஓவர் ஒரு ஒரு இன்சிடென்ட், ஒரு ஒரு இன்சிடென்ட் அது ஒரு நான் சொல்றது இன்சிடென்ட் எப்படி ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பண்றது, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் விஐபி எல்லாம் பண்றது. பேசிக்கே தெரியல. நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன். அந்த தெருல வந்து அவர் வந்து என்னங்க இது காசு ஏதாவது நியாயமா பேசணும்ல. நான் சொன்னதுல இந்த ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் கணக்கு தப்பா போடுறாங்கன்னு சொல்றேன். ஒரு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் கணக்கு தப்பா போடுறாங்கன்னு சொல்றேன்.
இல்ல இல்ல நான் அதை சொல்லவே இல்லை. அதாவது
அப்புறமா சொல்றேன், நான் வெயிட் பண்ண
இல்ல இல்ல நான் உடைச்சதை என்னன்னு சொல்றேன். மனம் ஒரு குறைவு. அதாவது வீட்டுல இருந்து காசு வாங்கிட்டு போவான், அங்க போய் ஓட்டு போடணும்னு. போன உடனே சூரியன் வரும் போட்டுவான், ரெட்டையில வரும் போட்டுவான். இது எந்த கணக்குல வைப்பீங்க?
போட்டாரு.
அத்த சேம் மூமெண்ட் மாறிடும்.
இதாங்க சொன்னேன் மைண்டு இதான் சொன்னேன் மைண்ட் பேட்டர்னு. இதான வாக்களி வாக்களிக்கும் முறைன்னு சொன்னேன். அதான் பேட்டர்னு. அறுபது பேர் ஏற்கனவே டிசைடட் ஓட்டரு. நீங்க நம்ம எல்லாம் டிசைட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க ஏதோ சொல்றீங்களா அவன் அதுதான் கூட இருக்குது அப்படின்னா அறுபது பேர் தான் அது. நாற்பது பேர் கட்சிக்காரன்னு சொல்றல, அது மாதிரி கட்சி சேராத இருபது பேர் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டான்ற நானு. நாற்பது பேர் முடிவு பண்ணலன்ற நானு. அவன் என்ன பண்ணுவான்? அதான் சொல்றேன், எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போடணும், பார்க்கலாம், இல்லை போடா போடலாம், என்ன ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது? அவன் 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 மைண்டு அவன் மைண்டு புரியுதுல. நாற்பது பேர் அவன் காசு வந்துச்சுப்பா, எல்லாம் வந்துச்சுப்பா, எனக்கு தான் கொடுத்தான், எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் சேர்த்து தான் கொடுத்தான். ஆனா யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உனக்கு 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 ஒரு வீட்டு வந்து கொடுக்க மாட்டான். அப்படியே திட்டுத்தனமா திட்டு வேலையை எப்படிங்க பண்ணுவான்? ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பான். அவன் அதே திட்டு வேலையை அவங்க வீட்டுல போட்டு போயிடுவான். காசு அது நீங்க போடு போட போட அவன் என்ன பண்ணுவான்? நம்ம காசு வாங்கணும், நம்ம போட்டோன்னே அந்த காசு வாங்குறவன் நூத்துக்கு எட்டு பேர் நானு. காசு வாங்குறவனே காசை கையில வாங்குறவனே நூத்துக்கு எட்டு பேர் தான். அந்த எட்டு பேர்ல சரி வாங்கணும், அவன் தான் ஜெயிக்க வேற போறான். இன்னொன்னு யோசிப்பான், இந்த காசை மட்டும் வாங்கிட்டோம், அவன் தான் ஜெயிக்க போறான், இப்ப மாத்தி போட்டு என்ன வருது அப்படின்னு போட்டுருவான். புரியுதுங்களா? ஒவ்வொரு ஒண்ணும் இல்லைங்க. ஒரு ஒரு வாக்காளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவனுக்கு நூத்தி எட்டு பேர் இருக்குது. நல்லவன், படிச்சவன், மெட்ராஸ்காரன், ஏழை, அந்த ஜாதி, தமிழன், என்ன சொல்றது, ஒரு என்ன சொல்றது, முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணவன், இன்னும் என்ன எவ்வளவு வச்சுக்கலாம், உங்களுக்கு நூத்தெட்டு கேட்டகரி இருக்கு. ஆனா அவங்க ஓட்டு போட்டவங்க அவங்க ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லுவாருன்னா, ஓட்டு போட்டவங்க முஸ்லீம்னா அவர் முஸ்லீம்னா முஸ்லீம்னா அவர் மைனாரிட்டி ஓட்டுன்றவாரு.
ஏன் அவர் ஒரு ஜாதி வெறியருங்க, சும்மா அதெல்லாம் சொல்லாதீங்க. இங்க வாங்க, இந்த ரவீந்திரன் துரைசாமி, இந்த ஜிப்சரு, பிரசாந்த் இதெல்லாம் இங்க சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
நான் சொல்றது புரியுதா? நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அவர் வந்து அவர் வந்து மைனாரிட்டி ஓட்டுன்றவாரு.
இங்க எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
அதே வந்து பிஜேபி தான் சொல்லுவோம், அவர் ரொம்ப ராமர் பக்தருங்க, அவன் ஒரு ஓட்டு தான் போடுவான், அதனால அது நம்ம ஓட்டுன்னு சொல்லிடுவான். இன்னொருத்தன் சொல்ல, ஆஹ் நம்ம ஜாதியே, நம்ம கேண்டிடேட் நின்றாங்க, நம்ம ஓட்டு, நம்ம ஜாதி ஓட்டு. இதெல்லாம் கிடையாது. அவன் மனசு அவன் மனசு அவன் என்ன அந்த லாஸ்ட் மினிட்ல அவன் அவன் என்னவா நினைச்சுக்கிட்டு அந்த அவன் டிசைட் பண்ற அந்த மூமெண்ட் தான் அது தெரிகிறது பேர் தான் மெஷின்.
அதனால தான் சொல்றேன், இவரால ஜெயிக்கிறதுக்கான யுக்தி சொல்ல முடியாது.
அதுக்குதான் ஃபார்முலா மெஷின். புரியுதா? புரியுதா? யுக்தி நான் யுக்தியை நான் சொல்லு,
இவரே சொல்றாரு, கடைசி நிமிஷத்துல வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகுது. அப்புறம் எப்படி ஜெயிக்கிற முறையை சொல்ல முடியும்?
அது நாற்பது. என்னப்பா இது, என்ன இது?
இந்த கேள்வி பதில் சொல்லுங்க, கோவப்படாதீங்க.
நான் என்ன சொல்றேன், கோவப்படல, என்ன பாருங்க, நல்லா கேளுங்க. நாற்பது பேர் தான் லாஸ்ட் மினிட், நாற்பது பேர் தான் லாஸ்ட் மினிட் டிசைடர்னு சொல்றேன். திரும்பி நான் சொல்றது புரியுதா? அதிமுக காரங்க, திமுக காரங்க, அவருக்கு எதிரானவங்க அறுபது பேர் திரும்பி திரும்பி சொல்றேன். நீங்க கணக்க உள்வாங்கலன்னா திரும்பி எத்தனை உள்வாங்குறது? என்ன அடுத்த கேள்வி?
பெருந்தலைவர் காமராஜர் அறுபத்தி ஏழுல என்னை வந்து கோட்டையில வந்து பாருங்க, திமுக ஜெயிச்சு, அதுவும் கூட்டணியில ஜெயிச்சு தனி பெரும்பான்மையில தனியா ஆட்சி அமைச்சாங்க. அதே மாதிரி எப்பவுமே யாருடைய மனதையும் யாரும் முடிவெடுக்க முடியாது.
அதான் நான் சொல்றேன், அதான் நான் சொல்றேன், நான் சொன்னதான் அவர் சொல்றாரு,
இது ரகசிய ஓட்டெடுப்பு முறை. அதனால நீங்க நீங்க சொல் அதனால ரகசிய ஓட்டெடுப்பு, அதனால நீங்க யுக்தி கண்டுபிடிக்க முடியாது.
நான் நான் சொன்னதை தான் அவர் சொல்றாரு.
வெற்றி அது
விஜய் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா? விஜய் விஜய் தாவேகா
ஒரு மூவ் பண்ணா ஒரே நாள்ல ஜெயிக்கிறாரு.
இன்னும் அவருக்கு இன்னும் அவர் களத்துல இறங்க.
ஒரு மூவ் பண்ணா ஒரு மூவ் ஒரு மூவ் ஒரே ஒரு மூவ் அவர் பண்ணார்னா நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஒரே ஒரு மூவ்.
ஒரு நாள் சிஎம்
எவ்வளவு ப்ரோக்ராம் பண்ணாரு, மாநாடு, அந்த பரந்தூர் புத்தக வெளியீட்டு விழா, அப்புறம் என்ன ஒரு வேற என்னங்க மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கறது, வேற என்ன பண்ணாரு, மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணாரு. இதானே அவரோட அப்பியரன்ஸ். இதெல்லாம் ஒரு மூவ் தானே, சீன் தானே. நான் சொல்றேன் ஒரு சீன் அவர் அவர் பண்ணார்னா, ஏன்னா அவரோட பவர் ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு வந்து ஒரு லீடரோட பவரை ஸ்கேல் பண்ணி அளக்க தெரியும். அவரோட பவர் அஞ்சு இருக்கட்டும், பத்து இருக்கட்டும்,
டெப்டி சிஎம்மா நீங்க ஆவீங்களா? விஜய் சிஎம் ஆக்குறேன்னு ஒரு பேச்சு வந்துச்சுன்னா நீங்க வந்து அவர்கிட்ட பேசுவீங்களா?
அண்ணா அண்ணா அண்ணா
கண்டிப்பா பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவேன்.
டெப்டி சிஎம்
அவர் என்ன ஏதோ சொன்ன கண்டிப்பாக ஒரு நாள் நான் விட்ட ப்ரோக்ராம் கொடுப்பல, கேட்பார்ல, ஒரு ப்ரோக்ராம் தானே, இதை நீ செய்யும், இதை ஏன் நீ செஞ்சுட்டுனா வேற என்ன இருப்பேன் நான்.
மைக்ல சொல்லுங்க அப்படியே.
அண்ணா அண்ணா ஒரு ஒரு இவ்வளவு நேரம் அண்ணா, இவ்வளவு நேரம்
இதை ஏன் அண்ணன் நான் சொல்றது புரியுதா? இப்ப நான் பேசுறதையே விஜய் இப்ப பாருங்க, மெஷின் வந்து ஏன் தெரியுங்களா? இந்த டைலாக் பாருங்க, ஒரு மெஷின் பேர் வச்சிருக்கோம் இல்லையா? One minute please, one minute please, please please. ஏன் மெஷின் பேர் வச்சிருக்கேன் தெரியுமா? அந்த மெஷின்னா என்ன? நண்பன் படத்துல சொல்லுவார் பாருங்க, ஹியூமன் எஃபர்ட்டை கம்மி பண்ணி ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தான் அவர் ஆக்க முடியும்.
விஜயை சிஎம் ஆக்க முடியுமா முடியாதா?
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஆக்க முடியும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒத்துக்க வைக்க முடியும்.
ஆக்க முடியும். நீங்க ஆக்குவீங்களா ஆக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா ஆக்குவேன்.
சரி, ஓகே, அவ்வளவு.
அண்ணா, நீங்க அரசியல் விமர்சகர். அவர் சொன்னது வந்து எங்களுக்கு சில விஷயங்கள் புரியல, உங்களுக்கு புரிஞ்சுதா?
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர் பாண்டியன் சார் வந்து எனக்கு இன்னைக்கு தெரியாது, கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். இதே மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷனை என்னோட ஆஃபீஸ்க்கு வந்து அவர் கொடுத்தாரு போன எலெக்ஷனுக்கு.
இதெல்லாம் வந்து போய் இவருக்கு நான் பிரசன்டேஷன்லாம் கொடுக்கல. இவர் ஆபீஸ்க்கு நான் வந்தது உண்மை. இவர் பொய்ய சொன்னா நான் என்னங்க பண்றது? இவர் ஆபீஸ் வந்து என்னத்த பிரசன்டேஷன் பண்ண, என்னத்த பிரசன்ட் பண்ண சொல்லுங்க. பிரசன்டேஷனே கிடையாது. பொய் பொய்ங்க.
இப்ப நீங்க எல்லாம் எப்படி
இதாங்க இவங்க பொய்யில ஒண்ணு பிரசன்டேஷன் ஒண்ணும் கிடையாது. என் தம்பி தான் என்ன கூட்டு போனாரு, நான் போனேன்.
மகேஷ் இருக்காப்ப சாட்சி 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 மகேஷ் இருக்கிறாருல,
இவர் ஆனா இவர் ஒரு சினிமாக்காரன், அவன் ஒரு சினிமாக்காரன், சினிமாக்காரன். இவங்களோட நட்புக்கு என்ன பலி வேணா பார்த்தாங்க. இதுதான் மேட்ருங்க, புரியுதுங்களா?
ஒரு நெகட்டிவுக்கும் இங்க வேலை கிடையாது. ஒரே ஒரு விஷயம் தான், எனக்கு பாண்டியன் சார் பார்க்குறப்ப கமல் சார் பார்க்குற மாதிரியே இருக்கு.
பொய்
எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சகலகலா வல்ல.
இல்லை இல்லை, கமல் சார் ஏன் பார்த்த மாதிரி இருந்தது உங்களுக்கு ப்ரெஸ்ஸுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேல சொல்லக்கூடாது.
ஆ
ரெண்டாவது என்னன்னா, அவர் என்ன சொல்ல வந்தார், அன்னைக்கும் சொல்ல வந்தது இன்னைக்கும் சொல்ல வந்தது ஒரே ஒரு விஷயம்தான். ஓட்டுக்கு பணம் வாங்காம ஜெனூனா ஓட்டு போடுறவங்க ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் பேர் இருக்கிறாங்க.
சரியா பண்ணல, தலைகீழ பண்ணிட்டு அடுத்த
அவங்கள நம்மளை எப்படி ஓட்டு போட வைக்கணும் அப்படின்றது தான் இதோட தியரி. அதாவது யார் ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்களா அடுத்தது ஒரு ஒரு நான் ஒரு பெரிய கட்சியோட பெரிய பொறுப்புல இருக்கிறேன். ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு பெரிய வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் நிரந்தரமா இருக்கிறாங்க. பைல்வான் சொன்ன மாதிரி நிரந்தரமா இருக்கிறாங்க, மாற்று இல்லை. ஆனா யார் கட்சியும் சாராம அந்த நேரத்துல முடிவெடுக்கிற ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஓட்டு வங்கி தமிழ்நாட்டுல கண்டினியூவா இருக்கு. ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட், இப்ப முப்பது பர்சன்ட் கூட சொல்றாங்க. அவங்க வந்து எந்த கட்சியும் சார மாட்டாங்க, எந்த அமைப்பை சார மாட்டாங்க. அன்றைக்கு யார் இந்த நாட்டுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு ஓட்டு போடுவாங்க. அதை தான் அவர் வந்து பிரசன்டேஷனா இங்க கொடுக்க விரும்புறாரு, அதுதான் கொடுத்துருக்காரு.
இல்லங்க, இவரா திணிக்கிறாரு, தலைகீழ திணிக்கிறாரு, தலைகீழ தப்பு தப்பா என்ன என்ன சொல்ல விடாம நீங்க எல்லாம் பேசுறீங்களா?
இல்ல என்னோட நாலேஜ் நான் சொல்றேன், நீங்க பதில் சொல்லுங்க. அப்புறம் இருங்க இருங்க சார், சார் இல்லை சார், இல்லை சார், எனக்கு தெரியும் சார்.
தப்பு தப்பா சொல்றீங்க. நான் ரெண்டு கேள்வி தான் கேட்கிறேன், ரெண்டு கேள்வி தான்,
கணக்கு தான், ரெண்டு கணக்கு தான். இந்த கணக்கு நீங்க தப்பு தப்பா போட்டீங்க, இன்னொரு கணக்கு நீங்க தப்பாவே போடுங்க. ஐம்பது ஓட்டுல திமுக ஓட்டு எத்தனை காசுன்னு சொல்லுங்க. ஐம்பது ஓட்டு, ஐம்பது ஓட்டு திமுக திமுக ஓட்டுன்னு சொல்லுங்க. நீங்க தப்பாவே போட்டாலும் உங்க பதில் தப்புன்ற.
Sir super sir, sir first class sir. Sir நல்லா கோவப்படுறீங்க. ஒரே நிமிஷம் சார், நீங்க ஸ்ட்ராட்டஜி சார், சரிங்களா? நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், இந்த எலெக்ஷன் இருபத்தாறு எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பா?
நான் யாரு நான் முடிவு பண்றது சொல்லலாம், நான் முடிவு பண்றவங்க தான் ஜெயிப்பாங்க. ஒரு நாள் விஜய் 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 எனக்கு கோஆபரேட் பண்ணா ஒரு நாள், சீமான் கோஆபரேட் பண்ணா அஞ்சு நாள், சசிகலா
சார் இது இது சார் இது குழந்தைகள் விளையாட்டு மாதிரி இருக்கு சார்.
ஒரே நிமிஷம்.
கோஆபரேட் பண்ணா கூட பத்து நாள்.
சார் இது குழந்தைகள் விளையாட்டு மாதிரி சார். இது வந்து என்ன சார் நீங்க பேசுறீங்க?
நான் இதுதாங்க பதில்.
நீங்க முடிவு பண்றது வருவங்க எப்படி சார் சொல்றீங்க?
ஏங்க இவ்வளவுதாங்க பதில். It's நத்திங்க நத்திங்க.
இது இது நியாயமே கிடையாது, இது தவறு தானே இது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. சரி, நீங்க பதில் சொல்ற பாருங்க.
இல்லைங்க இல்லைங்க, எல்லாருக்கும் மீடியாவுக்கு மீடியாவுக்கு ஒரு மைலேஜ் தேவை. அதுக்காக நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆமா
எங்களுக்கு ஒரு மைலேஜ் தேவை. நாங்க பேச வர்றதை கேட்கறதுக்குள்ள சில விஷயத்தை அப்சர்வ் பண்ணதுக்குள்ள நீங்க ரியாக்ட் பண்ணும்போது முழுசாவே கணக்கு எடுக்கல.
ஆமா,
உங்களுக்கு இதுல என்ன கணக்குன்றது திரும்ப திரும்ப நாங்க இதோட நிறுத்த போறதுல சில விஷயங்கள் சொல்றேன்.
சார் இந்த கணக்கே வேணாம் சார். நீங்க இன்விடேஷன்ல என்ன போட்டிருந்தீங்க? எம்எல்ஏ எப்படி ஆகலாம், எம்பி எப்படி ஆகலாம், இது வரைக்கும் அதை சொல்லவே இல்லையே.
இல்ல சார், அப்படி போடவே இல்லை சார்,
ஆ.
இந்த ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணா இரு, இந்த ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணா என்ன ஆவாங்க சார்?
அப்படி போடவே இல்லை சார். அப்படி போட வாங்கன்னு தான் சொன்னேன்.
ஸ்ட்ராட்டஜின்றது அரசியலுக்கு போட்டா கக்கூஸ் கழுவுறதுக்கு சார் அனுப்புவாங்க, எம்எல்ஏ ஆவாங்க, எம்பி தான் ஆவாங்க. கரெக்டா? அதுக்கு தானே ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து என்ன ஆவாங்க? இந்த ஸ்ட்ராட்டஜியை எல்லா எம்எல்ஏ வந்து ஃபாலோ பண்ணுங்கலாம் யாரும் சொல்லல. சொல்றதுக்கு விஷயம் என்னன்னா, நீங்க பேட்டர்ன் படி இந்த பர்சன்டேஜ் அந்த பர்சன்டேஜ் சொல்றது இல்ல. நீங்க கேள்வி கேட்டீங்க பாத்தீங்களா, விஜய ஒரே நாள்ல சிஎம் ஆக்க முடியும்னு எவனா சொல்ல முடியுமா? மீடியா மைலேஜ்க்காக பேசுறதா இருந்தா இதெல்லாம் பேசியிருப்பாரு அவர். அவர் இது வரைக்கும் மெதுவா தான் பேசிட்டு இருந்தாரு. ஒரே நாள்ல விஜய சிஎம் ஆக்கி எங்க ஸ்ட்ராட்டஜி படி காட்ட முடியும். அதுக்கான மூவ்மெண்ட்டை நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆதவ் அர்ஜுனாவை நான் மீட் பண்ணிருக்கேன் ரெண்டு தடவை. ஓகேவா? இதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல சொல்றீங்க? ஓகே, தாடி வழக்கு இங்க வரதா இருந்தது, வரல.
தாடி பாலாஜி போஸ்டிங்கே இல்லையே.
இருக்க போஸ்டிங் இல்ல, அவருக்கு அங்கேயும் கொடுக்கல இங்கேயும் கொடுக்கல. எங்கேயாவது ஒரு இடத்துல வரும்போது அது வேற மாதிரி ரியாக்ட் ஆகிடக்கூடாது.
சார் அரசியல் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, மாநில மாவட்ட அளவிலான பொறுப்பாளர்களுக்கு, முன்னாள் இந்நாள் எம்எல்ஏ எம்பி அவர்களுக்கு, வருங்காலத்தில் எம்எல்ஏ ஆக விரும்புபவர்களுக்கு அழைப்பு.
அந்த ஒரு சார் நாங்க சொல்றதை கேட்டாதானே சார்
பதில் சொல்லுங்க.
சார் இதுதான் சார் இது உங்களோட இதுதான் சார் இது,
எம்எல்ஏ. ஆமா, கண்டிப்பா
இங்க பாருங்க,
சரிங்களா?
கண்டிப்பா
அவங்க வந்து ஆக்கணும்னு நீங்க சொன்னீங்க. நான் என்ன ஒரு வார்த்தை கேட்டேன்னா, இவர் வார்த்தை என்ன சொன்னாரு?
ஏங்க ஆக்கரன் என்னங்க வார்த்தையை கொடுத்துருக்கீங்க?
நீங்க தான் சார் போட்டிருக்கீங்க.
அழைப்பு தானே கொடுத்துருக்கேன். அவங்களெல்லாம் வாங்க, நான் ஆக்குறேன்ட்டேன். அதான் சொல்றேன், ஒரு நாள்ல விஜய் ஆக்குறேன்.
Mike, mike, mike.
Vijay என்னன்னா ஒரு நாள் ஆக்குறேன், அஞ்சு நாள்ல சீமானன் ஆக்க முடியும்.
ஆக விரும்புபவர்களுக்கு
சசிகலா அம்மாவை பத்து நாள் அவங்க
நீங்க போட்டிருக்கீங்களா சார்?
அதுதான் ஒரே நாள்ல விஜய் சிஎம் ஆகணும்ன்றது.
போக போதும். இதுக்கு மேல எப்படிங்க சொல்ல முடியும்?
சார் நீங்க போட்டிருக்கீங்க சார்.
பத்து நாள் தாங்க ஜீரோ நீங்க நினைக்கிற சசிகலா சிஎம் ஆக்குறது கூட பத்து நாள் தாங்க ஆகும்.
இதுல மைலேஜ்ல மைலேஜுக்காக பேசல. சசிகலா கிட்டத்தட்ட செத்து போன மாதிரி இருக்காங்க இப்போதைக்கு. அவங்களே உருவாக்கப்பட்ட
அப்படிலாம் பேசாதீங்க. இந்த வார்த்தை தப்பான வார்த்தை கிடையாது.
அரசியல் அரசியல் நான் சொல்றது அரசியல்,
அப்படி கூட இல்லை. அவங்க தனியா டிவி வச்சிருக்காங்க. வேண்டாம், வில்லங்க பண்ணி விட்டுறாங்க, குழப்ப கெடுத்து விட்டுறாங்க.
நான் சொல்றது அரசியல், நான் சொல்றது அரசியல். கிட்டத்தட்ட அரசியல் அவங்க பார்த்தாங்களா? ஏதாவது ஆக்ஷன் இருக்கா? கிட்டத்தட்ட
இல்ல இல்ல ஆக்ஷன் இருக்கு. டெய்லி பத்திரிகையாளர்களை பாக்குறாங்க, டெய்லி கேள்விக்கு பதில் சொல்றாங்க.
அவங்களையே சிஎம் ஆக்க முடியும் நாங்க சொல்றோம்னா எங்க விஷயத்த இருங்க, எங்க விஷயத்த யார் யாரெல்லாம் வரலன்னா நீங்க கேட்டா தானே.
யார் யாரெல்லாம் வரலாம்னு யோசி.
பிரஸ்ன்றது மைலேஜுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இதை வந்து நான் இப்ப பேசினதை வேற மாதிரி கூட சொல்லலாம். நான் சொல்ல வர விஷயம்
ஒரே ஒரு விஷயங்க, இவ்வளவு பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர்னு வாய் வீங்க பேசுறாங்க இல்ல, பல கோடி ரூபா கொடுத்தாங்க இல்ல, அவரு தேர்தல் நின்னாரு டெபாசிட் வாங்க முடியுதா?
பீகார்ல என்ன பண்ணாரு
இதை சொல்லுங்க.
என்னங்க, நான்
பிரசாந்த் அதெல்லாம் மூளை அதெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலை.
என்னய்யா இவரு பிரசாந்த் கிஷோர் ஒண்ணும் தெரியாதுன்னா
சரிங்க சார். சார் டிஎம்கே
உண்மையதானே சொல்றேன்.
ஐயா? அவங்களுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு காசு கொடுக்குறாங்க. காசு கொடுக்காமலே ஒருத்தனை ஆக்க முடியும்னு சொல்றேன்னா எவ்வளவு பில்லு வேணும்ன்றதுக்கு பேச இடம் கொடுக்கணும், டைம் கொடுக்கணும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அறிவு இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
சார் சார் எல்லாருக்கும் அறிவு இருக்கு, எல்லாருமே இருக்கு சார். சரிங்களா? அறிவு இல்லைன்னு சொல்ல சொல்லாதீங்க. இப்ப நான் ஒண்ணு சொல்லிட்டேங்களா, அண்ணனுக்கு அறிவு இல்லை சொன்னா நீங்க என்ன
மகேஷ், அதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன பிரஸ் நீ ஹேண்டில் பண்ற? அறிவெல்லாம் எப்படி சொல்லுவ நீ பிரஸ்ஸ?
பொதுவா சொல்றேன்,
இல்ல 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 சார், இப்ப நான் எனக்கு எங்களுக்கு ஹேண்டில் பண்ணும்போது நாங்க எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க?
வார்த்தைகள் வார்த்தைகள் கவனம்ப்பா, வார்த்தைகள் கவனம்ப்பா, வார்த்தைகள் கவனம்.
நம்மள சொல்ல, பொதுவா சொல்ற, காமனா.
இந்த பிரஸ் மீட் எப்படி வச்சிருக்கணும்னா, நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க கேளுங்க. நீங்க சொன்னதே எங்களுக்கு புரியலைங்க. யாருக்கா புரிஞ்சாங்க கை வைக்குங்க. யாருக்கா புரிஞ்சுதா கை வைத்து.
நான் சொன்னேன் உங்களுக்கு கேட்கலையா?
அதை நான் ஆரம்பத்துல அதான் சொன்னேன். இவரு இல்ல உங்க நோக்கமும் நிறைவேறல.
இப்பயும் சொல்லவா, ரெண்டே கணக்கு, ஒரு கணக்கு, ரெண்டே கணக்கு, ரெண்டே கணக்கு, ஒரு கணக்கு நீ நீங்க எல்லாம் தப்பா தான் போட்டிருக்கீங்க. ஒரு கணக்கு நீங்க தப்பாவே போடுங்க, தப்பாவே போடுங்க.
சரிங்க சார்.
அப்ப கூட என்னங்க ஈஸி கேக் வாங்குங்க, கேக் வாங்குன்னு சொல்றேன், தெளிவா சொல்றேன். மீடியா போக சேனல் சொல்றேன், ஓட்டர்ஸ் பேட்டர்ன் சொல்ல சொல்லி கேட்கிறேன், ஓட்டர்ஸ் பேட்டர்ன் சொல்ல சொல்லி கேட்கல.
Sir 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 sir
நான் வந்து இந்த கணக்கை சேலஞ்ச் எடுத்துக்க சொல்றேன். இந்த பீப்புள்ஸ் நம்பர் பேரெல்லாம் வாசம் இல்லையா? இப்ப போட்ட கணக்கு நீ ஒன்னு நம்பர் ஒரு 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 பர்சன்டேஜ் தப்பு தப்பா போட்டிருக்க. நீ மக்கள் கிட்ட மண்டி முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கலாம். மக்கள் வா காசுக்காக வாக்களிக்கிறீங்கன்னு சொல்றீங்க. நீங்க நீங்க ஒவ்வொருத்தரும் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கலாம். இந்த வீடியோ நான் மக்கள்கிட்ட கொண்டு போவேன். இது மக்களுக்கான அரசியல், இது மோசடிக்கான அரசியல் இல்ல, இது கல்வி சார்ந்தது. நீங்க பணத்தை வச்சு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க, பணம் இல்லாம ஜெயிக்க வைக்க முடியும்னு. அது விஜய் இருந்தாலும் சரி, சீமா இருந்தாலும் சரி, சசிகலா அம்மாவா இருந்தாலும் சரி, நான் அது எதுக்கு சொல்றேன்னா ஆல்மோஸ்ட் ஜீரோ அவங்க அப்படி நீங்க நினைப்பீங்கன்றதுக்காக சொல்றேன். ஜீரோ ஃபைவ் டென் அப்படின்றத உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்றேன். ஏன்னா அவங்களை திரும்பி திரும்பி சொல்றேன், திரும்பி திரும்பி சொல்றேன்.
சரிங்க, நீங்க காசு இல்லாம முதலமைச்சர்
கணக்கை நீ தப்பாவே போடு, உனக்கு புரிஞ்சுக்க, இருபத்தஞ்சு சதவீதம் வாங்கினா கூட இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மீதி ஐம்பதுல இருபத்தாறு ஓட்டை ஒரு தலைவரால வாங்க முடியலன்னா அந்த தலைவர் ஒரு நல்ல தலைவர் யார் தெரியுமாங்க? இந்த தோல்விக்கு தன்னை பொறுப்பேற்றுக்கொள்ளுங்க. இப்போ பொறுப்பேற்று என்ன ஆனா என்ன இங்க எல்லாரும் என்ன சொல்ல சொல்லிக்கிறாங்க? தோல்வி தன் தான் தோக்க போறது உறுதி என்று மறைமுகமாக மக்களுக்கு சொல்றாங்க. எப்படி தெரியுங்களா? எல்லாரும் காசு வாங்காம ஓட்டு போடுங்க, காசு வாங்காம ஓட்டு போடுங்க, காசு வாங்கி ஓட்டு போடுறாங்கன்னு சொல்றாங்க. நான் வந்து அந்த தலைவர்கள் யாருக்காக வேலை செய்யறாங்கன்றது தெரியும். இந்த கேள்வி அந்த தலைவர்கள்ட்ட போச்சுன்னா யாரு ஏ டீம் பி டீம் தான் தெரிஞ்சிடும்.
சார், லாஸ்ட் ஒரு கேள்வி சார்.
ஏத்துக்கல, அவங்க தெரியாது, ஏத்துக்கல.
சார் நீங்க சார் சார் நீங்க ஃப்ரீயா வந்து எல்லாரும் பண்ண ஃப்ரீயா எல்லாம் பண்ணி தரேன்றீங்க சார், சரிங்களா? உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த இந்த வாட்டி வந்து எந்த இது வரும்? ஆனா நீங்க வந்து உங்களுக்கு நீங்க கெயின் பண்ணிக்காதீங்க, பிராங்கா சொல்லுங்க யார் வருவாங்க. இருங்க இருங்க சார், இருங்க சார், ரொம்ப நேரம் நீங்களே பேசிருக்கீங்க சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கொஸ்டின் என்னன்னா, இப்ப நீங்க ஃப்ரீயா பண்றேன்றீங்களே, யாராவது ஒரு இப்ப நீங்க ஒரு முடிவு பண்ணுங்க. இப்ப நீங்க ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றீங்க, உங்களால எவ்வளவு திராணி தில்லி இருந்தா ஒரு வார்த்தை நான் இவங்களை வந்து நான் ஃப்ரீயா பண்றேன்னு ஒரு இவங்களை வந்து நான் சிஎம் ஆக்குறேன்னு நீங்க சொல்லுங்க. நாங்க அடுத்த இதுல வந்து மீட்டிங்ல நாங்க பேசுறோம்.
இப்ப கொஞ்சம் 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 இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
கரெக்டா கேட்கணும்.
இப்போ நீங்க அதாவது கேட்டீங்க இல்லையா, என்ன கேட்டீங்க, யாரு ஜெயிப்பாங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. திரும்பி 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 உங்களுக்கு ஒரு கருத்து வேணுன்றதான் அதான் அழகா சொன்னாங்க. அதுக்கு பேரு டெக்னிக்கலி ஒரு தொழில் சார்ந்தவன்றதுனால பர்செப்ஷன் அதுக்கு பேரு. இன்னைக்கு நிலைமை அப்படிதான் சொல்லுவோம். நான் ஜோசிலாம் சொல்ல முடியாது, என்ன வேணா நடக்கலாம் கேம்ல. இன்னைக்கு திமுக தான் பர்செப்ஷன்ல திமுகவை தோக்கடிக்க முடியாதுப்பா, அதிமுக ஃபைட் பண்ண ட்ரை பண்ணுதுப்பா, விஜய் என்ன பண்றாருன்னு தெரியலப்பா, அவர் பர்செப்ஷன் வார்லே இல்லப்பா, அவர் என்னப்பா மூவே கொடுக்கல, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்தவர் என்னப்பா பண்ணாரு புரியுதுங்களா? சீமான் அவருக்கு வெற்றியை பத்தி கவலை இல்லப்பா, அப்படியே நம்பர் கேம்ல போயிடுவாருப்பா. உங்களுக்கு புரியுதுங்களா? இதெல்லாம் பர்செப்ஷன் நம்பர். நான் சொல்றது நான் உள்ள இறங்குனேன்னா உங்க எல்லாருக்கும் அடுத்த தடவை வரும்போது என்ன, நான் எனக்கு புதுசு, நான் உணர்வு பூர்வம் உணர்ச்சி பேசுறேன், நான் அரசியல்வாதி இல்லை. உங்களுக்கு அரசியல்வாதியா இருந்தா இந்த மாதிரிலாம் உட்காந்து எனக்கு எனக்கு நான் நேச்சுரலா இருந்து போயிடுவேன், மனசுல இருந்து பேசுறேன் நான். எனக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வராது. ஸோ இப்போ என்னன்னா அந்த நான் அடுத்து வந்தேன்னா சீமானந்தன் கிட்ட பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க, இல்ல அவரு என்னவோ தம்பி அஞ்சு நாள் ஆக்கணும் ஆக்குறா, அவ்வளவுதானே ஆக்கிடுறா, என்னடா சிஎம் துணை முதல்வரா எடுத்துக்கிறான்னா அடுத்த தடவை அவரை வச்சு அண்ணா இதான ரிப்போர்ட், நீ தானே சிஎம், அவரை கன்வின்ஸ் பண்ணி அவரை உட்கார வச்சு உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுப்பேன். நான் பேச மாட்டேன். நமக்கு பேசுற வேலை இல்ல, யோசிக்கிறது வேலை. அதை வந்து நான் சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கலாம், ஆனா நான் யோசிச்சது எல்லாம் இருக்கிறதா அளக்கிறது என் வேலை. உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்களா?
சார், சீமான் விஜய், சீமானும் உங்கள்கிட்ட இது பண்றாங்க, விஜய் உங்கள்கிட்ட காசு இது பண்றாங்க. எங்க போவீங்க நீங்க? சீமான் போவீங்களா விஜய் போவீங்களா?
ரெண்டு இப்போ நல்லா கேள்வி. ஏன் இப்போன்னா இப்போ ஒரு வேலைக்காரன் நானே நான் சும்மா தான் செய்ய போறேன்னு சொல்றேன். முதல் விஷயம் எனக்கு நான் துணை முதல்வர் தான் எனக்கு எனக்கான கூலின்னு சொல்றேன். ஒரே நாள் வேலை செஞ்சு யாரு விஜய் என்னன்னா ஒரே நாள் செஞ்சிருப்பேன், அவரு தான் ஃபர்ஸ்ட் போவேன், அவரு தான் ஃபர்ஸ்ட் போவேன், ஏன்னா அவரு தான் போவேன்.
புரிய வச்சு அவருக்கு புரிய வச்சு இவ்வளவுதானே மூவ், இதான ரிப்போர்ட். இந்த மாதிரி புள்ளி விவரத்தை எடுத்து மீடியாவுக்கு கொடுத்துட்டேன். நீங்க சொன்னீங்களா பேப்பர்ல. அப்ப அவர் என்ன கிளைம் பண்ண சொல்ல தெரியுங்களா? நான் அவர் வந்து என்ன மூவ்லாம் கிடையாது, கிளைம் பண்ண சொல்லுவேன், எவிடன்ஸ் கொடுப்பேன்னு சொல்றேன், ப்ராப்பர் எவிடன்ஸ். அப்போ கேளுங்க, நீங்க சீமானன் நினைத்திருந்தா அவருக்கு என்ன ஒரு ரெண்டு மூவ் முடிச்சிருந்தேன், ஒரு சேஞ்ச் பண்ணுனேன் கேம்ல முடிச்சுன்னா அஞ்சு நாள். அப்ப எனக்கு நான் அஞ்சு நாள் வேலை செய்யணும், ஒரு நாள் வேலை செய்யணும்னா நான் ஒரு நாள் வேலை செய்யணும் ஆசைப்படுவேன். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், வேற ஒண்ணும் இல்ல.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க. வேணாம்.
நீங்க கட்சி ஆரம்பிக்கிறேன்னா இப்போ நல்ல கேள்விங்க, அதை நானே ஆரம்பிச்சிட்டு கூட செய்யலாம்னு அந்த கேள்வி தான் நீங்க கேட்டுக்கலாம். இப்ப என் கேள்வி முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, திமுக ஜெயிக்குதுன்னா மணி பவர், மீடியா பவர் போய் சொல்றீங்க. உண்மையாவே அவங்களுக்கு ப்ராசஸ் தெரியுங்க, அவங்களுக்கு போர் திறன்ல அவங்களாம் அடிச்சுக்க முடியாது. நீங்க அவங்க போர் திறன், ஆனா மீடியா சொல்லுது, ஏங்க ஏங்க மீடியா சொல்லுது, ஊரே சொல்லுதுங்க.
நாங்க அப்படி சொல்லவே இல்லையே, நாங்க அப்படி சொல்லவே இல்லை. டிஎம்கே ஜெயிக்கிறது மணி பவர் நாங்க சொல்லவே இல்லை.
அவங்க சொல்லுது மணி பவர் மீடியா ஹேண்டில் பண்ணி சொல்றாங்கன்னு ஊரே சொல்லுதுங்க. இந்த மாதிரி என்னங்க இது டிஸ்டர்பன்ஸ், என்ன டிஸ்டர்பன்ஸ்?
சார் சார் அவங்களுக்கே பிரசாந்த் கிஷோரோட தயவு தேவைப்பட்டது இல்ல போன எலெக்ஷன்ல ஜெயிக்க.
அது காசு இல்லாம வருதா? காசு கொடுத்தா தானே
அப்ப தமிழ் தமிழ்நாட்டோட பிரசாந்த் கிஷோர் நீங்களா?
அதுதானே சார் மணி பவர்.
யாராலும்
ஏங்க தலையில அடிச்சுக்கணும் போல இருக்குங்க. நான் என்ன தெரியுமா சொல்றேன், பிரசாந்த் கிஷோருக்கு வேலை தெரியலங்க, டூப்ளிகேட்டுங்க. நான் அதை புரிஞ்சுக்க டூப்ளிகேட்டுங்க பிரசாந்த் கிஷோர்.
பீடா கடை பீடா கடை வைக்கிற
ஒரு லீடரை போய் பார்த்தா அளந்துட்டு நான் பீப்புள் பல்ஸ் நான் தான் சொல்றேன், லீடரோட பவர் பீப்புளோட பல்ஸ் மூவா கொடுத்துருக்கு போயிருந்தேன் நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா அவ்வளவு பெரிய பவர் இருக்குது அவர்கிட்ட. ஒரு நாள் போதுன்ற நானு என்ன நீ அதான் சொல்லி நீ சவால் ஏற ஓட்டஸ் பேட்டர்ல சொல்றான்னு கேக்குறேன் நான் இன்டெரக்டா. ஓட்டஸ் பேட்டர்ன் தெரியுமா?
சார்
கேட்க சொல்லுங்க.
நான் சொல்லுன்றேன், நான் திரும்பி சொல்றேன், இந்த கணக்கு எவ்வளவு நேரம் சொல்றது? அடுத்து
சார் அதாவது அப்போ பிரசாந்த் கிஷோர் டூப்ளிகேட், நீங்க ஒரிஜினல் டைட்டில் போடலாமா?
நான் மட்டும்தான் ஒரிஜினல் பிரசாந்துக்கு, நான் Original challenge, Challenge.
நீங்க மட்டும் தான் ஒரிஜினல். okay right.
இந்த சேலஞ்ச் யாரு யாரு சேலஞ்ச் எடுத்துக்க. இந்த இந்த கேள்விக்கு பதில் சொல்லு, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு. இந்த கணக்கெல்லாம் ஒரு ஒண்ணு தப்பு குழந்தை அஞ்சாம் கிளாஸ் பையன் போடுற, அஞ்சாம் கிளாஸ் பையன் போடுற கணக்கு கூட போட தெரியல. நீங்களா வல்லுநர்கள். ஒருத்தனாலே தலை பார்க்க முடியாது. ஒரு நல்ல தலைவனா இருந்தா இதை கேள்வி கேட்கணும். ஒரு நல்ல தலைவன் நீ சீமானு உண்மையா நினைச்சுனா நீ ஒருத்தருக்கு பிடிஎம் இல்லைன்னா நீ கேட்கணும். மீடியாவை நாலுல இருந்து மீடியா தான் நீங்க எல்லாம் சொல்றீங்களா, மீடியாவை வச்சு ஜெயிக்கிறாங்க, பணத்தை வச்சு ஜெயிக்கிறாங்க. மீடியாவை பணத்தை ஜெயிக்க முடியாது. மீடியாக்காரங்களை முடிங்க. இப்ப நீங்க சொன்னீங்களே நீங்க ஜெயிப்பீங்களானே, என் மீடியாவை முடிச்சா மீடியா பீப்புள்ஸ, அதாவது பொய் பிரச்சாரம் பண்றவங்களை முடிக்கிறதாங்க. அப்புறம் நான் போய் எதுல போய் பிரச்சாரம் பண்றது? விஜய் அண்ணாவோ சீமான் அண்ணாவோ சசிகலாவோ இருந்தாலும் அவங்களே மீடியாங்க. அதுக்கு தான் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கேக்குறேன். இல்லைன்னா எனக்கு தெரியாதா?
சார் எங்களை கூட.
எனக்கு மீடியா இருக்கா? என்ன நீங்க ஏத்துங்க. அடுத்தது தேதி, ஒரே நாள் தேதி, ஒரே நாள் அனுப்பி ஒரே நாள் தேதி, பத்து நாள் ரிசல்ட் நீங்க, பத்து நாள் ரிசல்ட். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.